Hello friends, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் பார்த்திங்கன்னா டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்ல மொறு மொறுன்னு புசு புசுன்னு வாழைக்காய் பஜ்ஜி தாங்க செஞ்சுருக்கேன். பஜ்ஜிக்கு மேட்சிங்காக டீ கடைகளில் கொடுக்குற மாதிரியே ஒரு தண்ணியான தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வந்து மூணு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. மேல் பக்கமும் கீழ் பக்கமும் கட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து நம்ம சீவும் போது கொஞ்சம் கூட கட்டாகாமல் இருக்கிறதுக்கு வந்து எந்த பக்கம் ஃப்ளாட்டாக இருக்கோ வாழைக்காய் இருக்கோ அந்த பக்கம் சீவிக்கோங்க. மேல் பக்கமும் கீழ் பக்கமும் கட் பண்ணிவிட்டு அந்த பக்கம் சீவினிங்கன்னா கொஞ்சம் கூட கட் ஆகாதுங்க. எல்லா பீஸும் அப்படியே நீட் நீட்டாக நேராக அழகாக வந்துடும். அந்த மாதிரி நான் இப்போ கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். லைட்டாக தோல் வச்சு சீவிக்கோங்க. இந்த மாதிரி இந்த திக்னஸோட வாழைக்காய் நான் சீவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து நம்ம மாவு பஜ்ஜிக்கு மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு நயம் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் வந்து நூற்றம்பது கிராமுங்க. ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ரெண்டு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் கடலை மாவுக்கு அரை கப் அளவுக்கு நயம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நயம் அரிசி மாவுலாம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக நயம் அரிசி மாவு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துக்கோங்க. அது கலருக்காக காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பெருங்காயம், உப்பு, மிள மிளகாத்தூள் எல்லாமே சேர்கிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோ. விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக சாஃப்டாக வரும். ரெண்டு கப் கடலை மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. நான் முதல்ல ஒரு கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மா தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவது கப் தண்ணி எடுத்துருக்கேன். இதில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கடலை மாவு பஜ்ஜிக்கு மாவு கரைக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. மாவும் நமக்கு நல்லா சாஃப்டாக வெண்ணெய் மாதிரி வரணுங்க. மீதி இருந்த அரை கப் அளவு தண்ணியை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக மாவு வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குது. திரும்ப இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கலந்துக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம சோடா உப்பு சேர்க்க வேண்டாம். சோடா உப்பு இப்போ சேர்த்தோன்னா நமக்கு எண்ணெய் குடிக்கும். நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு பஜ்ஜி போட போகும்போது மட்டும் நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வெண்ணெய் மாதிரி வரணுங்க. வந்தால் தாங்க நமக்கு ப பஜ்ஜி நல்லா பொசு பொசுன்னு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நல்லா மென்று மென்னுன்னு மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ நான் ஒரு போர்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். திரு திக்னஸ் இருந்துச்சுன்னா நமக்கு bajji கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். வாழைக்காவும் நம்ம சீவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக தாங்க இருக்கணும். சின்ன ஒரு ட்ராப் போட்டு பார்க்கலாம். நல்லா மேலே எலும்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு bajji வந்து ஒரு கரைச்சி வச்ச மாவை வந்து ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. டம்ளரோ இல்லை கிளாஸ்லேயோ மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் கப் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வாழைக்காயை டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டுங்க. கொஞ்சம் கூட மாவு கீழெல்லாம் சிந்தாதுங்க. நமக்கு அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி அழகாக போட்டுடலாங்க bajji. நமக்கு பேன்லேயும் ஒட்டாது, அடுப்பு மேலேயும் ஒட்டாது, நம்ம எண்ணெயிலையும் சின்ன சின்ன டாட்டா விழுகவும் விழுகாதுங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி இந்த எண்ணெய்க்கு வந்து அஞ்சு bajji நான் போட்டுக்கிறேங்க. நான் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. வெந்த உடனே திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான். எல்லா பக்கம் எல்லா பஜ்ஜியும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வேகட்டும் நல்லா. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக bajji ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க. நமக்கு bajji போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுத்தமாக எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு இப்போ நம்ம அப்படியே எடுத்து பிளேட்டில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லா மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் bajji. இப்போ நான் ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுடுறேன். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் நான் போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த பஜ்ஜிக்கு வந்து நம்ம டீ கடையில் கொடுக்குற மாதிரியே ஒரு தண்ணியான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு பெரிய கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைங்கன்னா ஒரு அஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கம்மியாக இருக்குங்க. நல்லா பெரிய வெங்காயத்தில் ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி அரைக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாதி அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, bajji சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடித்த உடனே நல்ல ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சட்னியும் தாளிச்சாச்சு, பஜ்ஜியும் சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி வந்து இட்லி தோசை கூடலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம இன்றைக்கி சாப்பிட்றலாம். bajji ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு சுட சுட bajji கூட இந்த மாதிரி ஒரு தண்ணியான சட்னி சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது கெஸ்ட்டு வரும்போது கூட நம்ம ஃபாஸ்ட்டாக டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்ல ஒரு தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பயங்கரமாக கொதிக்குது, பயங்கர சூடாக இருக்குது, என்னால் உடைக்க முடியல. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வாழைக்காய் வெந்து நல்லா இப்படி ஓட்ட ஓட்ட ஹோல் ஹோலாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு பஜ்ஜியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சட்னி கூட சாப்பிட்லாம். சட்னி கூட பஜ்ஜியோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.